வேத மந்திரங்கள் ஒழிய கசமாடசாமியினுடைய மகா குடமுழக்கு திருநாள் விண்ணை நோக்கி உள்ள அந்த விமான கோபுரத்திற்கு மேலே விண்ணை நோக்கி உள்ள விமான கோபுரத்திற்கு மேலே நம் குலதெய்வம் கசமாடசாமிக்கு அனைத்து பக்தர்களும் செய்யப்படுவதற்கும் புனித தீர்த்தம் செய்யப்படும். அதனைத் தொடர்ந்து யாகசாலை முன்பாக கசமாடசாமியினுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்ட வேத மந்திரங்கள் ஒழிய கசமாடசாமியினுடைய மகா குடமுழக்கு திருநாள் விண்ணை நோக்கி உள்ள அந்த விமான கோபுரத்திற்கு மேலே.
Welcome to our Mayuri T V channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அயன் சிங்கம்பட்டியில் இருக்கிறோம். அயன் சிங்கம்பட்டியில் வந்து இன்றைக்கி KASAMADATHI AMMAN கசமாடசாமி திருக்கோவிலில் இன்றைக்கி கும்பாபிஷேகம் விழா நடக்குது. ஸோ பொதுமக்கள்கிட்டையும் விழா கமிட்டியார்ட்டையும் ஒரு நிகழ்ச்சி மாதிரி எடுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
TENKASI பக்கத்தில் MATHALAMPARAI.
எங்கே
TENKASI பக்கத்தில் இருக்க MATHALAMPARAI ஒரு கசமாடசாமி கோயில்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க சார்?
மத் செல்வன்.
உங்கள் பேர்?
ஆ,
எத்தனை வருஷமாக அந்த கோயில்?
இப்போ ஒரு எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து வந்துட்டுருக்கேன். ஆமாம்,
உங்கள் உங்களுக்கு குலதெய்வமே கசமாட சாமி தான்.
கசமாடசாமி தான். எங்கள் எங்கள் ஊர்லேயே வச்சுருக்கோம் கசமாடசாமி.
உங்கள் ஊர்லேயும் கசமாட.
ஆமாம், இருக்குது,
இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டது உங்களுக்கு எப்படி இருக்குது
நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது.
Sir? Thank you.
Ah, thank you.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் சுப்புலட்சுமி.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வேம்பு.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ராகவி ராகவேந்திரா.
உங்கள் பேர் உங்கள் பேர் எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
சங்கரம்மா.
பாப்பாக்குடியிலேருந்து வரோம்.
இப்போ உங்களுக்கு அந்த கோயில் கும்பாபிஷேகம் கலந்துக்கிட்டது எப்படி இருக்கு உங்களுக்கு?
நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ இந்த கோயில் நீங்கள் எப்போதுமே வருவீங்களா இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
இல்லை, ஆல்ரெடி வந்திருக்கோம். எங்களுக்கு தான் குலதெய்வ கோயில். ஆமாம், கசமாட சாமி.
உங்களுக்கு குலதெய்வம் கசமாட சாமி தான். ரொம்ப நன்றிங்க.
ஆ, thank you.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
சுடலைமுத்து, TENKASI,
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களுக்கு குலதெய்வம் எது?
குலதெய்வம் கசமாடசாமி.
கசமாட சாமி. இந்த கோயிலுக்கு நீங்கள் இப்போ தான் வரீங்களா இல்லை இதுக்கு முன்னாடியே கோயில் கூட அந்த மாதிரி
காலங்காலமாக தாத்தா காலத்துலேருந்து எல்லா காலத்துலேயும் வந்து வந்து ஆமாம்.
இப்போ இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, நல்லா சிறப்பாக இருக்குது. சிறப்பு.
நான் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஏன்?
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சிவன் நம்பி, TENKASI,
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? உங்களுக்கு குலதெய்வம் கசமாட சாமி தானா இல்லை குலதெய்வம் தான்?
குலதெய்வம்.
நீங்கள் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது?
நல்ல சந்தோஷமா.
நன்றி. வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என்னுடைய பெயர் ஏ பூதபாண்டியன். ஜமீன் SINGAMPATTI கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். சாமி அடிக்கடி கோயிலுக்கு வருவேன். என்னுடைய வயல் வந்து சாமி கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. அதனால் நான் அடிக்கடி கோயிலுக்கு வருவேன். கோயிலுக்கு நிறைய செஞ்சுருக்கேன். நான் அடிக்கடி கோயிலுக்கு குடும்பத்தில் வந்து சாமி அடிக்கடி கும்பிடுவேன். என்னுடைய சாமி வந்து எனக்கு நல்ல அருள் வழங்கியிருக்கு. அதனால் அடிக்கடி கோயிலுக்கு வருவேன்.
அப்புறம் இப்போ உங்களுக்கு உங்கள் சொந்த ஊர் SINGAMPATTI தான் சொல்கிறீங்க. நீங்கள் வருஷம் வருஷம் எல்லா கோயிலோடையும் கலந்துக்கிட்டு இருக்கீங்களா?
நான் எல்லா கோயில் கூடயும் கலந்துருக்கேன். நான் சின்ன குழந்தையிலேருந்து எங்கள் அப்பா அம்மாவோட தாத்தாவோட வந்து கலந்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் வயல் ஃபுல்லாகவே சாமி கோயிலுக்கு பின்னாடி தான் இருக்குது. அதனால் எங்கள் குடும்பம் எல்லாமே கோயிலுக்கு கும்பிட்டுருக்கோம்.
இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது?
நான் நேற்று நைட்டு கோயிலுக்கு வந்தேன், சாமி கும்பிட்டேன், யாக பூஜையில் கலந்துக்கிட்டேன், புளியமருந்து சோசியர் வாங்கிக்கிட்டேன், ஆசீர்வாதம் வாங்கினேன், பிரசாதம் கொடுத்தாங்க, எல்லாம் இது பண்ணாங்க. இப்போது அந்த கோயில் இது பண்ண டாலர் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாமி அருள் வந்து உண்மையிலே நல்ல இது இருக்குது. ஆமாம், எங்கள் சோசியல்கார் சோசியக்கார் சொல்லும் போது கூட உங்கள் வயக்காடு எல்லாம் நைட்டு சாமி வந்து சுற்றுது, அதனால் அவருக்கு வேண்டுங்க, நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் குடும்பத்தை நாங்கள் வாரிசு வாரிசாக நான் வணங்கிக்கிட்டு இருக்கோம், வந்து அடிக்கடி கலந்துக்கிட்டோம்.
ஐம்பொன் கொடுக்குறாங்களா? ஐம்பொன் வாங்கியிருக்கீங்க?
நான் ஐம்பொன் டாலர் வாங்கியிருக்கேன். நூறுரூவா கொடுத்தாங்க. சில கோயிலில் நான் ஐநூறுரூவா கொடுத்தா கொடுப்பாங்க. ஆனால் கசமத்த சாமி கோயிலில் நூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கோம். எங்கள் வீட்டுக்கு கொண்டு போகிறேன், வாங்கியிருக்கேன்.
சரி, ரொம்ப நன்றிண்ணா. நன்றிண்ணா.
எல்லாம் அனைவருக்கும் வணக்கம். நன்றி.
வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கசமுத்து.
எங்கேருந்து வாரீங்க?
MATHALAMPARAI.
உங்களுக்கு குலதெய்வம் கசமாட சாமி.
கசமாட சாமி தான்.
நீங்கள் எல்லாம் குரூப்பாக வந்திருக்கீங்களா இல்லை நீங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஒரே ஃபேமிலி?
குரூப்பாக தான் வந்திருக்கோம்? ஒரே ஃபேமிலி.
சரி, உங்கள் பேர்?
என் பேர் வள்ளிராஜன். ஆமாம், கசமாட சாமி.
உங்கள் பேர்?
கதிரேசன்.
உங்கள் பேர்?
கவின். நம்ம பேர்.
என் பேர் ராமசாமி. மத்தலாமரம்.
எத்தனை வருஷமாக அந்த கோயிலுக்கு நீங்கள் வாரீங்க?
நான் வருஞ்சாலும் தான் வந்துட்டு தான் இருக்கோம்.
வருஷம் வந்துட்டு இருக்கீங்க. இப்போ இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டது உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்குது?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ ஐம்பொன் கொடுக்குறாங்களா, வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கியாச்சு.
ரொம்ப நன்றி சார். வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் வள்ளிநாயகம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் அயன்சிங்கம்பட்டி கிராமம்.
இந்த ஊர் தான்.
இந்த ஊர் தான்.
உங்கள் குலதெய்வம் கசமாட சாமி தான்.
கசமாட சாமி.
இந்த கசமாட சாமியோட, அதாவது இந்த கோயிலோட வரலாறு என்ன, ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும்?
வரலாறை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. ஏன்னா கோயிலோட ஐதீகம் வந்து எங்களுக்கு குலதெய்வம்.
பொது பொதுவாக
அது பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க இந்த கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்குது.
சரி சரி.
இந்த மிக மிக சக்தி வாய்ந்த கும்பாபிஷேகமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இப்போ நல்ல மாதிரி எல்லோரும் நல்லா மக்களும் எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆமாம்,
அதாவது பொதுவாக அந்த கசமாட சாமின்னா இந்த முதலைய பிடிக்க போனது, அதுக்கப்புறம் அந்த முதலைய பிடிச்ச அந்த மாதிரி ஒரு கதை இருக்கும். அந்த உங்களுக்கு ஏதாவது அந்த விஷயம் தெரியாது.
அந்த வரலாறுலாம் நமக்கு தெரியாது தெரியாது தெரியாது. அதை சொல்லிடணும். ஆமாம், எங்களுக்கு எங்கள் குலதெய்வம் கோயிலில் கும்பாபிஷேகத்தை கலந்துக்கிட்டு நம்ம நல்ல குடும்பத்தோடு வந்து கும்பாபிஷேகத்தை பார்க்க வந்திருக்கோம்.
நீங்கள் கலந்துக்கிட்டது உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்றீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
எல்லோரும் வாங்கிட்டு ஐம்பொன் வாங்கிட்டு.
வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சாமியுடைய பேர் தான் எனக்கு கசமுத்து. இது பல ஆண்டு காலமாக நடந்துக்கிட்டே இருக்குது. எத்தனாவது தலைமுறையும் நடந்துக்கிட்டு இருக்குது. TENKASI, AMBUR, SINGAMPATTI இந்த மூணு சமூகத்துக்கும் இது வந்து சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்குது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை குளமுழுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஆள் பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை சென்று கோயிலில் தரிசனம் பண்ண என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் இந்த கும்பாபிஷேகம் ஒரு நாள் வந்து நடைபெற்ற அன்னைக்கு நடைபெற்றால் இது அந்த புண்ணியம் அவங்களுக்கு வந்து சேரும்.
வேறு என்ன சொல்லணும்?
நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் நடத்துனராக பணியாற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி சரி.
அண்ணாச்சியோடைய நீண்ட நாள் அண்ணாச்சியோட இருக்கிற ஆர்ம அண்ணாச்சியோட அவர் தான் இந்த அளவுக்கு வர்றதுக்கு என்னை தூக்கி விட்ட அண்ணாச்சிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் காயத்ரி.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, படிக்கிறீங்களா?
இதில்.
நான் எம்பிஏ ஹெச்ஆர் பண்ணிகிட்ருக்கேன் ராணியண்ணா காலேஜில்.
இந்த கோயிலுக்கு நீங்கள் எதுக்காக வரீங்க?
என் குலதெய்வ கோயிலே இதுதான்.
இதான் குலதெய்வ கோவில். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மாணிக்கம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் கீழாம்பூர்லேருந்து வரோம்.
கீழம்பூர்லேருந்து.
ம் இந்த குலதெய்வம்னா எங்களுக்கு குலதெய்வம் சுடலமாட சுவாமி.
உங்களுக்கு குலதெய்வமே கசமாட சாமி தானே?
ஆனால் இந்த கோயிலுக்கு நாங்கள் ஒரு பத்து வருஷமாக வரோம்.
பத்து வருஷம் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டது உங்களுக்கு எப்படி இருக்குது?
ம் வந்துக்கிட்டு இருக்கோம். கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டாலே கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஆமாம், அதனால் கும்பாபிஷேகம் கலந்துக்கிட்டது பெரிய புண்ணியம்.
இப்போ இதில் கலந்துக்கிட்டது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குது?
நல்லா மனசு நல்லா திருப்தியாக இருக்குது. ஆமாம், கும்பாபிஷேகம் நடத்தினாலே அந்த கோயிலுக்கு எந்த ஒரு குறையும் வராது. ஊர் மக்களுக்கு எல்லாமே நோய் நொடி இல்லாமல் நல்லா இருப்பாங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க கும்பாபிஷேகம் நடத்தணும்.
சரி,
அதான் மக்களுடைய ஐதீகம். ம் இந்த கோயிலுக்கு வரப்போ நல்ல சந்தோஷமாக இருக்குது.
ஓகே
வில்லிசை நிகழ்ச்சிக்கெல்லாம் நாங்கள் போவோம்.
ஓகே.
இந்த கோயிலுக்கெல்லாம் நாங்கள் ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்தால. ஆமாம்,
அப்போ நீங்கள் வில்லிசை கலைஞரில் ஒரு நபரா?
ஆ ஆமாம், வில்லிசை கலைஞர் ஒரு நபர்.
ஓகே ஓகே. நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போவீங்களா இல்லை எல்லா கோயிலுக்கும்?
ம் எல்லா கோயிலுக்குமே போவோம். ஆமாம், எல்லா கோயிலுக்கும் போவோம். எல்லா தெய்வத்துக்கும் நாங்கள் பாடுவோம்.
சரி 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 சரி.
ம் ம் சரிங்க, சரி.
தேங்க்ஸ்ண்ணா. நீங்கள் ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். கும்பாபிஷேகங்கிறது பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பல புண்ணிய நதிகளிலிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து பெரிய பெரிய ஆச்சாரிகள் சிவாச்சாரிகளை கொண்டாந்து வேத பாராயணம் சொல்லி கும்பாபிஷேகம் நடத்தினா அது பேர் தான் கும்பாபிஷேகங்கிற பேர்.
ம்
ஆ ஆ right.
camera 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 camera
ஆ சரி. கும்பாபிஷேகம் சிறப்பாக நடத்துறது இங்கே நடத்துறது ரொம்ப சந்தோஷம். நாங்கள் அடிக்கடி நானும் வில்லிசைக்கு போகக்கூடியவன் தான்.
சரி சரி சரி.
ஆமாம், எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். திருவனந்தபுரம், மெட்ராஸு, மதுரை எல்லா ஊருக்கும் போகக்கூடியவங்க.
எல்லா ஊர்களுக்கும் போயிருக்கீங்க.
இங்கே வர்றதை பற்றி ரொம்ப சந்தோஷம். கசமாசம் எல்லாருக்கும் அருள் புரிய வேண்டி பகவானை வேண்டி வேண்டிக்கிறேன்.
சரி சரி. அது மாதிரி உங்கள் பேரை நீங்கள் சொல்லவே இல்லையா?
சரி, என் பேர் சங்கரன், ஆம்பூர், KILAAMPUR சங்கரன்.
சரி. எல்லா வில்லேஜுக்கும் போவீங்க, பக்கத்தில் பேசுவாங்க.
ஆமாம், எல்லா விஷயம் போவோம், எல்லா ஊருக்கும் போவோம், எல்லா ஊருக்கும் போவோம்.
சரி சரி.
சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்குது.
நன்றிண்ணா.
ரைட்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கசம் பேச்சியம்மாள், கல்லிடைக்குறிச்சி கசமாடசாமி பேச்சியம்மாள், புதுமாடம் புதுமாடத்தி, KASAMADAN KASAMADATHI, வேறு கல்லிடைக்குறிச்சி தங் ஆ சாமி த சாமி அவர் வந்து மாடப்ப தேவர்.
ஆ ஆ ஆ சாமியோட வரலாறு உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்களேன். ஆ
அவர் வந்து கா காட்டுக்கு போனார். காட்டில் போய் ஆட்டை கொண்டு போய் சுற்றி வந்து வரணும்னு ஆட்டை கலாண்டுட்டு போயிட்டான். அந்த ஆளை போய் போய் கள்ளம் உடையில பிடிச்சி அந்த ஆளை ஆட்டை கொண்டாந்துட்டார். கொண்டாந்து நல்லபடியாக நாங்கள் கல்லிடைக்குறிச்சி, என் மகன் த தங்கராஜ், ஆர் தங்கராஜ் சென்னையில் இருக்காவோ.
சரி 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 சரி.
எல்லாரும் வேணுலிங்க நம்பியார், தங்க நம்பியார், வன்னிய நம்பியார் எல்லாரும் வருவாயால் பெருமாள் ஏழுமலையான் திரு பெருமாளால் எல்லா மக்களும் நல்லா இருக்குது.
ஆ பெரும் நல்லா இருக்கு.
நல்ல சந்தோஷம் எங்களுக்கு.
ஆ கல்ற சரி சரி.
கல்லிடைக்குறிச்சி தான் நல்ல ஊர், சொந்த ஊர். எல்லாரும் நல்ல மாதிரி வந்தவங்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா நடந்தது அவருக்கு. மொதல் கொரோனா ஒழிக்கணும், அதான் நோயை ஒழிக்கணும்.
ஆமாம்.
பகவான் எல்லா மக்களையும் காப்பாற்றி வயக்காரெல்லாம் விளையணும்.
நன்றி.
நன்றி.
நன்றிம்மா. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
காணா மூக்கத்தேவர்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
அயன் சிங்கம்பட்டி.
இந்த ஊர் தான்.
ஆமாம்.
அதாவது கசமாட சாமின்றது உங்களுக்கு குலதெய்வம் தானே?
ஆமாம், குலதெய்வம்.
அதாவது இது இந்த கோயிலுக்கு எத்தனை தடவை நீங்கள் இத்தனை முறை எத்தனை வருஷங்களாக வரீங்க?
நான் இப்போ இருபது வருஷமாக வரேன்.
வருஷமாக வரீங்க.
ஆமாம்.
இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டது உங்களுக்கு எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது, நல்ல சந்தோஷம். ஆமாம், ரெண்டு தடவை இப்போ என்ன நின்று போச்சு.
இந்த ஐம்பொன் கு
இது மூணாவது தடவை. அதாவது இந்த கொரோனா வந்த உடனே நிப்பாட முடிஞ்சிட்டு, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நடக்கூடியது.
ரெண்டு வருஷம் போய்
ம்.
ரொம்ப நன்றிண்ணா.
ஹரி ஓம். அதாவது இந்த அயன் சிங்கம்பட்டி கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கின்ற கசமாட சுவாமியின் திருக்கோவிலில் இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக வேள்வி மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகம் என்பது என்னவென்றால், கிராம மக்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே அந்த பகவானுடைய பாதத்தில் தான் போய் சேரும். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் பன்னெண்டு ராசியில் சஞ்சாரம் செய்து வருவதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் ஆகிறது. அந்த பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பகவானுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். ஆலயங்களை எல்லாம் சுத்தப்படுத்தி ஆலயத்தை புனிதப்படுத்த வேண்டும். நம் வீடுகளில் எப்படி நாம் பொங்கல் சமயத்தில் தூசியெல்லாம் எடுத்து வெள்ளையெல்லாம் அடித்து அந்த வீ நமது வீட்டை ஒரு கோவில் மாதிரி வைத்து கொள்கிறோமோ, அதே மாதிரி தான் திருக்கோவிலும். நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகளை நாம் எப்படி கொண்டாடுகிறோமோ அதே மாதிரி தான் பகவானும் குழந்தையாகவே இருந்து நமக்கு அருள் பாலிக்கிறார். அதே மாதிரி இந்த இங்கு உள்ள பஞ்ச பூதங்களான நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு சொல்லக்கூடிய ஐந்து வகையான பூதங்கள் இருக்கிறதால் இதனுடைய தத்துவத்தில் பஞ்சாசன வேதிகை அமைத்து பஞ்சகுண்டம் போட்டு சிவாச்சாரியர்கள் எல்லோரும் அமர்ந்து ஹோமங்கள்லாம் செய்து கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. என்னுடைய மூதாதையர்களான திரு ராமச்சந்திர ஜோசியர் அவர்கள் சிங்கம்பட்டி சமஸ்தான ஜோதிஷமாக இருந்து புளிமரத்தடி ஜோதிடம் அப்படிங்கிற பெயரும் பெற்று அவருடைய வாரிசான எனது தந்தை கே ஆர் ராமநாத ஜோசியர் அவர்களின் மிக சிறப்பான பணியும் செய்து அதன் பிறகு என்னுடைய காலத்திலும் இந்த சிறப்பாக இந்த பணிகள்லாம் நடைபெற்று இருக்கிறது. அவர்களுடைய பாதத்திற்கு என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள்.
வணக்கம்ண்ணா. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் வந்து சரவணன். நான் மதுரை திருமங்கலத்தில் இருக்கேன்.
ஆன்மீக கும்பாபிஷேகம் எங்கெங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்குதோ நான் வந்து எல்லா கும்பாபிஷேகத்துலையுமே கலந்துக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து இந்த ஐம்பொன் காயின்ன்ற சொல்லி ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கசமாட சாமின்னா இந்த சாமியினுடைய திருவுருவமே முன்னாடி போட்டு பின்புறத்தில் வந்து நம்ம கோயிலுடைய பேர் எல்லாமே வந்துடும்.
ம்.
இது வந்து யாகசாலை பூஜையில் கொடுத்து கும்பாபிஷேகங்கள்லாம் முடிஞ்ச பின்னால் நம்ம கோயிலை சார்ந்த மக்கள் வந்து அவங்கவங்க வந்து நம்ம கோவில் யாபகார்த்தமாக வாங்கி வீட்டில் வச்சுக்கிடுவாங்க ஒரு யாபகார்த்தமாக.
சரி சரி.
இது வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு கழித்து எடுத்து பார்த்தா கூட நம்ம கோயில் இத்தனாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்துச்சு அப்படின்ற ஒரு ஞாபக சின்னமாக நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாடு இங்கே மட்டும் இல்லை, சென்னை, பெங்களூரு இந்த மாதிரி எல்லா ஏரியாலுமே இந்த மாதிரி ஒரு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு கும்பாபிஷேகம் என்பது வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது. அந்த கும்பாபிஷேகத்தில் வந்து நம்ம வந்து ஒரு கர்ப்பப்பையிலேருந்து ஒரு குழந்தையை வந்து தாய் எப்படி வந்து மாதங்கள் சுமந்து அந்த ப பிரசவமாகுதோ அதே மாதிரி தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கும்பாபிஷேகம் என்பது நடக்கும். இந்த கும்பாபிஷேகம் நடக்கும் போல் அந்த சுவாமி வந்து புதுசாக பிறக்கிற மாதிரி தான் புதுசாக பிறக்கிற மாதிரி தான். இது இப்போ வந்து இப்போ கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த சாமி வந்து இப்போ சக்தி ஏற்றப்பட்டு உயிரூட்டப்பட்டு ஒரு சின்ன குழந்தையாக இப்போ இருக்குது. இதுவே வந்து ஒரு நாற்பத்து எட்டு மண்டலத்துக்கு அப்புறம் தான் அதுக்கு சக்தி நிறுத்துவாங்க.
கேட்டவருக்கு கேட்ட வரம் அருளும் கண்கண்ட தெய்வம் எங்கள் காவல் தெய்வம் ஸ்ரீ கசமாட சுவாமியினுடைய ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்து முடிந்தது.
அசைவம் மரம் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. கொடுக்கும் போல் பார்த்தீங்கன்னா அது அது வந்து மேற்கொண்டு வந்து அந்த சாமிக்கு சக்தி ஆயிரும், மேற்கொண்டு சக்தி ஆகும். இது வந்து ஆன்மீகத்தினுடைய பாரம்பரியம். இது வந்து இப்போ இல்லை, ராஜாக்கள் காலத்திலேருந்து பாண்டவர்கள்லேருந்து இந்த இது நடந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து இப்போ பாரம்பரியமாக வந்து இந்த கும்பாபிஷேகம் வரனால நான் வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரு பதினெட்டு வருஷமாக இந்த பீரியடில் இருக்கேன்.
கலந்து கொண்ட பக்த கோடிகள் அனைவரும் அடுத்தபடியாக பூஜையில் கலந்து கொண்டு அடுத்தபடியாக அன்னதானத்திலும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பதினெட்டு வருஷமாக இந்த பீரியடில் இருக்கேன். பதினெட்டு வருஷமாக இருக்கேன்னா நானே வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கும்பாபிஷேகத்துக்கு மேலே கலந்துட்டேன். முந்நூறு கும்பாபிஷேகத்துக்கு மேலே கலந்துட்டேன். அது என்றது எழுதியில் நோட்லாம் பண்ணல. எல்லா கும்பாபிஷேகம் தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து நம்ம TENKASI மாவட்டத்தில் வந்து இளஞ்சியில் கும்பாபிஷேகம் ஆச்சுல, முருகர் கோயில் தேவஸ்தான கோயில், அது நான் தான் பண்ணினேன். பாவூர் சத்திரத்தை நான் தான் பண்ணேன். ஆயக்குடி காலகண்டேஸ்வரர் கோயில், அது கவர்மெண்ட் கோயில், அது நான் தான் பண்ணேன். எல்லா கோயில்லையுமே வந்து நான் கலந்துக்கிறதுல ஒரு பாக்கியம். அதே மாதிரி கசமடசாமி இன்னும் ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு இன்னைக்கு கும்பாபிஷேகம், பிரம்மாண்டமான கும்பாபிஷேகம். இதில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். சரி தான்.
நன்றி நன்றி. அவங்க பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மாரியம்மாள், என் கணவர் பேர் சக்திவேல். எங்களுக்கு ஊர் அயன் சிங்கம்பட்டி. இது வந்து எங்கள் குலதெய்வ கோயில். கசமாட KASAMADATHI இருக்காங்க. மிக சிறப்பாக கோயில் கூட நடந்து கும்பாபிஷேகம் நடந்து வருது. அனைவர் அனைத்து பெருமக்களும் வந்து சிறப்பாக கண்டுகளிக்கிறாங்க.
இந்த கோயிலுக்கு வந்தது, இந்த கும்பாபிஷேகம் கலந்து உங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்கள் ஃபேமிலியாக வந்துருக்கீங்களா?
ஆமாம், ஃபேமிலியாக தான் வந்திருக்கோம்.
நீங்களும் உங்கள் ஃபேமிலி தானா?
ஆமாம், இவங்க எல்லாமே எங்கள் ஃபேமிலி. நாங்கள் ஊர் அயன் சிங்கம்பட்டி தான்.
என் சிங்கம்.
ஆமாம், எங்கள் குடும்பம் தான் இது எல்லாமே.
எங்களோட குலதெய்வம் குலதெய்வம் ஆதிலட்சுமி.
குலதெய்வம். உங்கள் பேர்?
வணக்கம், என் பேர் பூதம்மாள், அயன் சிங்கம்பட்டி.
என் பேர் இசைக்கு முத்து. எனக்கும் குலதெய்வ கோயில் தான் இது. பதினஞ்சு வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க நடக்கும். இப்போ பதினஞ்சு வருஷம் கழிச்சு வச்சிருக்காங்க.
சரி சரி. இந்த இதில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றி. வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் முருகன். நான் நாகர்கோவில் போத்தீஸில் பிஆர்ஓவாக இருக்கிறேன்.
சரி சரி சரி.
இங்கே திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா அயன் சிங்கம்பட்டி கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் எங்கள் காவல் தெய்வம், கண்கண்ட தெய்வம் ஸ்ரீ கசமாட சுவாமி, KASAMADATHI சமேத ஸ்ரீ கசமாட சுவாமியினுடைய சன்னதியில் இன்று கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தார்கள். அவர்களுக்கு எங்களது நன்று நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணா. சார் வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஆதிமூலம்,
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
TENKASI யிலேருந்து வரேன்.
TENKASI.
TENKASI கசமாடசாமி வரிகாரர் வரிகாரர்கள்.
வரிக்காரர். நீங்கள் இந்த கோயிலுக்கு எப்போ, எந்த ஒரு எத்தனை வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் எங்களுக்கு வம்சாவளியே தான்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க சார்?
நான் ஹோட்டல் வச்சுருக்கேன், டீ கடை வச்சுருக்கேன், டீ ஸ்டால் மாதிரி வச்சுருக்கேன்.
இப்போ இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்குது?
எங்களுக்கு வந்து மே மேலும் மேலும் எங்கள் குடும்பங்கள் வளர்ந்துக்கிட்டு வரும். நல்லா எல்லா பக்தர்களுக்கும் நல்லது கொடுக்கணும்னு சொல்லி சாமியை வேண்டிக்கிட்டோம்.
சரி சரி. நீங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கீங்களா?
ஆமாம், ஃபேமிலியோடு வந்திருக்கேன். நான் என் குடும்பம் ஃபேமிலியோடு வந்திருக்கேன்.
உங்கள் பேர்
கசமாட சாமி அருளால் எல்லா பக்தர்களும் நலமாக சாமியை கும்பிட்டு அன்னதானம் சாப்பிட்டு கிளம்பணும்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வேலம்மாள்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மகாலட்சுமி.
அண்ணா வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் என் சீனிவாசன், மன்னார்கோவில்.
மன்னார் கோயில்.
மன்னார்கோவில்.
அதாவது நீங்கள் இந்த கோயிலுக்கு எத்தனை வருஷமாக வரீங்க, இல்லை இப்போ தான் வரீங்களா?
இந்த கோவிலுக்கு இது ஃபஸ்ட் டைம் தான் வரேன். ஆனால் நிறைய டைம் நான் வாசிப்பேன், நிறைய கோயிலுக்கு போவேன்.
சரி, நீங்கள் ஆ நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்கண்ணா?
நான் நாதஸ்வரம் வாசிக்கிறேன். ஆமாம்,
அந்த தொழில் எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க?
தொழில் வந்து பரம்பரையாக உண்டு.
பரம்பரையாக.
நான் வந்து இப்போது ஒரு எட்டு வருஷமாக இதை பார்க்குறேன், நாதஸ்வரம் வாசிக்கிறேன். ஆமாம்
இப்போ நம்ம TENKASI மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இந்த இந்த மாவட்டத்தில் எல்லா கோயிலுக்கும் நீங்கள் போவீங்களா? இல்லை
ஆமாம், எல்லா கோவிலுக்கும் போவோம்.
எந்த கோயில் கும்பாபிஷேகம் கோயில் கூட
கும்பாபிஷேகம், முகூர்த்தம், கொடை கோயில் எல்லாத்துக்கும் போவோம். ஆமாம். ம் ம்
சரி, இப்போ நீங்கள் இப்போ இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்குது?
ஆமாம், இது வந்து நல்ல அனுபவம். கும்பாபிஷேகம் வாசிக்கிறது வந்து மொத்தத்திலே பார்த்துச்சுன்னா கிடைக்காது. ஒரு நல்ல கொடுப்பனம் எல்லாத்துக்கும்.
கொடுக்கணும் இருக்கணும் எல்லாத்துக்கும் பார்க்காது.
ஆமாம், எல்லாத்துக்கும் நல்ல பாக்கியம். அது வந்து கும்பாபிஷேகம் பார்க்குறதே நல்ல பெருமைம்பாங்க, பாக்கியம்பாங்க.
சரி சரி சரி.
நம்ம வாசிக்கிறது வந்து அந்த கடவுள் கொடுத்த ஒரு வரம்.
வரோம்.
அதனால் வந்து வாசிக்கிறது வந்து கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
ம்
எல்லா கோயிலும் கும்பாபிஷேகத்துக்கு போய் வாசிக்கிறது வந்து பகவான் கொடுத்த வரம்.
பரவாயில்ல.
ஆமாம், அது நல்லா.
நீங்கள் தனியாக வந்திருக்கீங்களா இல்லை ஃபேமிலியோடு வந்திருக்கீங்களா? உங்கள் பையனை நடத்திட்டு வந்திருக்கீங்க?
இல்லை, இது வந்து ஃபேமிலி கோயில் மாதிரி தான்.
ஃபேமிலி கோயில் மாதிரி தான்.
ஆமாம், இங்கே அத்தான் பூஜை வைக்கிறாங்க, அதனால் ஃபேமிலியோடு வந்திருக்கோம் எல்லோரும். ஆமாம், சரி, thank you.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பேர் வன்னிய நம்பி.
நீங்கள் இந்த ஊர் தானா இல்லை
இது KILAAMPUR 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 KILAAMPUR.
இந்த ஊருங்க? கீழே ஆம்பூர். சரி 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 சரி. இந்த கோயிலுக்கு நீங்கள் எத்தனை வருஷமாக வந்துட்டுருக்கீங்க?
நான் இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து வந்துகிட்ருக்கேன்.
வேற தெரிஞ்சு வந்துட்டுருக்கீங்க.
எங்கள் அப்பா காலம், எங்கள் தாத்தா காலம் எல்லோரும் சாமி ஆடக்கூடிய ஆட்கள்.
சரி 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 சரி.
வன்னிய நம்பியார் போட்டுக்க ஒரு பூடம் இருக்குது. அது எங்களுக்கு அது வர நெடிய வரலாறு இருக்குது.
உங்களுக்கு
ஆம்பூர்லேருந்து வன்னிய நம்பியார் கூட அவங்க ஆடு கொண்டாந்து போட்டிருந்தார்.
சரி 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 சரி
வயக்காட்டில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். ஆடு மேய்க்கும் போது அத்தியாயம் வந்து கசுமாரசாமி இளந்தரமாகி வாராரு.
சரி சரி.
யாரை பிடிக்கலாம்னு வாராரு.
ஆ சரி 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 சரி.
வரும்போது ஆயிரம் வெள்ளாடும் அலுங்காத செம்மறிக்கடாயும் வன்னியம்பியார் மேய்ச்சிக்கிட்டு நிற்காரு.
மேய்ச்சிட்ருக்காங்க. ஓகே.
இவரை பார்த்தால் நமக்கு வயிறு விட்ட சாப்பாடு போடுவான், இவனை விட்டக்கூடாது அப்படின்னு அவரை பிடிச்சிட்டாரு.
ஓ அப்படி. சரி சரி
அவரை பிடிச்ச உடனே அவர் ஆடுகளை தன்னால் மேய்ந்து அவர் கிரையை படுத்து கிடக்காரு.
சரி சரி சரி.
அந்த நேரம் பார்த்து சிவந்தியை பற்றி கீழே சிங்கம்பட்டி சிவந்தியை பற்றி அவர் வாய்க்காடு சுற்றி வாராரு.
ஆ
வரும்போது வன்னியம்பியார் ஒரு அறிமுகம் உண்டு. ஆடு மேய்க்காரிலே கிரெல்லாம் போட்டிருக்காரு, அறிமுகம் உண்டு. அவர் உடனே இது வன்னியம்பியாரான்னு பார்த்து அவரை பார்த்து போட்டு வீட்டில் போய் சுக்கு தண்ணி போட்டு கொண்டாந்து அவருக்கு கொடுத்து அவரை உசுப்பி பார்த்துக்காரு.
ம்
உசுப்பி ஆளை எந்திரிக்கல. உடனே ஆம்பூருக்கு தெரியப்படுத்தி ஆம்பூர்லேருந்து கூட்டமாக வந்து அவர் வன்னியம்பியார் தூக்கிட்டு போயிட்டாங்க.
சரி சரி.
அங்கே குறைஞ்சிய கூட குறி இருக்கும்போது அத்தியால் வந்து கசமாடசாமி வந்திருக்காரு. அவர் வன்னியம்பியார் பிடிச்சி வன்னியம்பியார் சோழி முடிஞ்சு போச்சு, அவருக்கு நிலையம் போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே ஆம்பூர் ஆட்கள் இங்கே வந்து நிலையம் போட்டு கொடுக்கும். அது இடையில வந்தது. ஆனால் அதுக்கப்புறம் சிவந்தியை பற்றி அவர் தான் பாதுகாத்து வன்னியம்பியாரை ஆம்பூருக்கு அனுப்பி வச்சது.
அவங்க அனுபவிச்சிருக்காங்க,
ஆமாம், அதுக்காக தான் அந்த நன்றிக்காக தான் அதுக்கு சிவந்தியை பற்றி ஒரு போடம், வன்னியம்பியாருக்கு ஒரு போடம் போடம் இருக்குது.
கூட கொடுத்துருக்காங்க.
தென்புறம் வன்னியம்பியாருக்கு, இடது பக்கம் சிவந்தியை பற்றி பிடிச்சிருக்கு வரலாறு.
சிவந்தி பத்து
இப்போ இப்போ எல்லாருமா சேர்ந்து கும்பாபிஷேகம் கூட நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நடத்திட்டு இருக்காங்க
ஆமாம், நூறு தேவரும் நூறு நம்பியாரும் சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நடத்திட்டு இருக்காங்க.
நீண்ட நெடிய பயணம் இது.
நீங்கள பயணம்
ஆமாம், இது வன்னிய நம்பியாரும் சிவந்தி பத்தியரும் பாத்தியப்பட்ட கோயில்.
சரி சரி.
அந்த வகையாரும் வேறு மற்ற ஆட்கள் கிடையாது.
கிடையாது.
நூறு நம்பியாரும் நூறு தேவரும் சேர்ந்து நடத்தக்கூடிய கோயில் இது ஒரே ஆலயம் தான்.
அப்போ இது வந்து உங்களுக்கு வரி கோயில்,
எனக்கு பூர்வீக கோயில் தான், குலதெய்வமும் இதுதான் எனக்கு.
பூர்வீகமாக இருக்க குலதெய்வம்
ஆமாம், குலதெய்வம் இதுதான். ஏன்னா எங்கள் அப்பா தாத்தா பேர் வன்னிய நம்பியார், அவ்வ அப்பா பேர் KASAMADAN பேர், அவ்வ அப்பா பேர் புதுமாடன் பேர், அடுத்தால வன்னிய நம்பியார். அப்படியே எங்கள் வரலாறு புறமே வரலாறு புறமே வன்னிய நம்பியார் வரலாறு.
வழி வழியாக போயிட்டு இருக்கு. அப்படியே
இதுதான் நமக்கு தெரியும். இதுதான் கொடை நடந்துக்கிட்டு இருக்குது.
கூட நடந்துட்டு இப்போ இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இது இன்னும் விமர்சனம் நடத்தணும்னு நமக்கு ஆசை இருக்குது.
இதை விட விமர்சனம் நடத்தணும்னு ஆசை உங்களுக்கு.
ஆமாம், எங்கள் அப்பா கோமரத்தாடி, எங்கள் தாத்தா கோமரத்தாடி, இப்போ நான் கோமரத்தாடி.
சரி சரி சரி
ஆமாம், அதனால் இந்த விமர்சனம் நடத்தணும்னு ஆசை இருக்குது.
சரி.
இதே மாதிரி நாங்கள் அன்பாறு செயல்படுறோம். இங்கே உள்ள ஆட்கள் இங்கேயும் தேவமரம் நூறு வரி, நாங்களும் நூறு வரி இருக்கோம். சந்தோஷமாக இதுக்கு மேலே நடத்தணும்னு ஆசைப்படுறோம்.